அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மனநல மருத்துவர் Dr.Haritha. இன்னைக்கு நம்ம ரொம்பவே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையையும் ஒரு குடும்பத்தோட அமைதியையும் ஒரு சமூகத்தோட எதிர்காலத்தையும் பாதிக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 26 சர்வதேச உலக போதைப் பொருள் தடுப்பு தினம். இந்த தினத்தை ஏன் வந்துட்டு உலக அளவில் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கஷ்டப்படுறாங்க. நிறைய குடும்பங்கள் வந்துட்டு இதனால பிரிஞ்சிருக்கு, நிறைய உயிர்கள் வந்துட்டு அநியாயமாக இதனால போயிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளன்று போதைப் பொருளோட பக்க விளைவுகளை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த தினத்தோட முக்கியமான நோக்கம். இளைஞர்கள் மத்தியிலையும் பெரியவர்கள் மத்தியிலையும் முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடிய 3 வகையான போதைப் பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து Cigarette, புகையிலை, then second alcohol, மது போதை, தென் ஹெராயின், ஓபியாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருட்கள். ஸோ வீடியோவில் இந்த போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்துட்டு இருக்கும், என்ன மாதிரியான விளைவுகள் வந்துட்டு வரும், என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மது போதை, Alcohol அப்யூஸை பற்றி பார்க்கலாம். சரக்கு, ட்ரிங்க்ஸு, கட்டிங், Alcohol இப்படின்னு சொல்லிட்டு நிறையா நம்ம வேறு வேறு பேரில் வந்துட்டு இதை சொல்கிறோம். பட் என்ன தான் நம்ம வேறு வேறு பேரில் சொன்னாலும் இது வந்து நம்ம நரம்பு மண்டலத்தை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மோசமான வேதிப்பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு சோஷியல் ட்ரிங்கிங்காக Alcohol எடுத்தாக்க ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணுறாங்கன்னு ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம Alcohol எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஜாலியாக மனசு ரிலாக்ஸேஷன் ஆகிற மாதிரி தெரியும். பட் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான். பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது ஒரு லவ் பிரேக் டவுன், இல்லை வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர், இல்லை ஃபினான்ஷியலாக வந்துட்டு பிரச்சனை, உடம்பு வலிக்குது அப்படின்னா கூட நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரீசன் சொல்லிட்டு அந்த Alcohol ஐ வந்துட்டு எடுத்துக்க ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த Alcohol எடுத்துக்கும் போது கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அந்த ப்ராப்ளமை வந்து மறந்துருப்போம். ஸோ அதுக்காக நம்ம அந்த Alcohol ஐ எடுத்துக்க ஆரம்பிப்போம். அப்புறம் போக போக உங்களுக்கு அதுவே வந்துட்டு பழகிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு 30 ml எடுத்துக்கும் போதே நல்லா வந்து ப்ளஷராக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அதுவே வந்துட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆயிருச்சு அப்படின்னா அந்த 30 ml அந்த ப்ளஷர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு 60 ml எடுக்கணும், கொஞ்சம் நல்லா 90 ml எடுக்கணும், அப்புறம் 120 ml எடுக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியாமல் ஆரம்பத்தில் உங்களுக்கு அந்த 30 ml கிடைக்கிற ப்ளஷர் வந்துட்டு இப்போ அதிகமாக எடுத்துக்கிட்டால் தான் கிடைக்கும். இதை தான் நம்ம டாலரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்படியே நமக்கே தெரியாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசும் சரி உடம்பும் சரி ஆல்கஹாலுக்கு வந்துட்டு அடிமையாயிருது. ஒருத்தவங்க மது போதைக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆல்கஹாலுக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்பாடு இல்லாமல், அதாவது ஒருத்தவங்க வந்துட்டு இன்றைக்கி நம்ம 30 ml மட்டும் குடிச்சிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாமல் நைட்டும் பகலும் தொடர்ந்து குடிச்சிட்டே இருக்கிறது. நம்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுவுக்கு முன்னுரிமை கொடுக்கறது. அதாவது வேலை, குடும்பம், ஒய்ஃபு, அவங்களுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு குடிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. நம்பர் 3 மதுவின் நிரந்தர தேவை. ஒரு நாள் அவங்க வந்து குடிக்கலைன்னா கூட அவங்களுக்கு வந்து கை கால் நடுக்கம், படபடப்பு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வாந்தி வர்றது, இல்லை சம்டைம்ஸ் வலிப்பு கூட வர்றதுக்கான சான்சஸ் வந்துட்டு இருக்குது. தென் நம்பர் 4 வந்து பார்த்திங்கன்னா மறைத்தல். குடிக்கிறத அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட இருந்தும் வெளியாள்கள் கிட்ட இருந்தும் மறைச்சு குடிக்கிறது, இல்லை அதுக்காக நிறைய பொய் சொல்கிறது, வீட்லேயே திருடுறது, இல்லை வெளியில் திருடுறது, இந்த மாதிரியான பிஹேவியரல் சிம்டம்ஸ் வந்துட்டு இருக்கிறது. தென் மனநிலை மாற்றம், அதாவது திடீர்னு ரொம்ப கோவப்படுறது, திடீர்னு எரிச்சலாக இருக்கிறது, திடீர்னு அழுகிறது, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட்லேயே அவங்க வந்துட்டு இருக்க மாட்டாங்க. நம்பர் 6 சமூக பிரச்சனைகள், வேலைக்கு சரியாக போகாமல் இருக்கிறது, பள்ளி கல்லூரிகளுக்கு வந்துட்டு சரியாக போகாமல் இருக்கிறது, குடும்பத்தில் சண்டை. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச Alcohol எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு இருந்தது அப்படின்னா அவங்க ஆல்கஹாலுக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவங்களுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படி தொடர்ந்து Alcohol எடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? நிறைய பக்க விளைவுகள் வந்துட்டு வரும்.
காலைல குடிக்கலன்னா கை காலெல்லாம் ஒத்துரும் எனக்கு, இழுப்பு வரும் எனக்கு காலைல குடிக்கலனா.
ஸோ அக்யூட்டாக, அதாவது குறுகிய காலத்தில் என்ன பக்க விளைவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேச்சு வந்து குளறும், தள்ளாடி நடப்பாங்க, அதிகம் வந்துட்டு சந்தேகப்படுவாங்க ஒய்ஃப் மேலே, ரொம்ப அதிகமாக கோவப்படுவாங்க, குழந்தைங்க மேலே ரொம்ப அதிகமாக கோவப்படுறது, நிறைய மோசமான விஷயங்கள் வந்துட்டு செஞ்சுருப்பாங்க. காலையில் ஏன்பா இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் நான் தான் பண்ணுனேனா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதை தான் நம்ம பிளாக் அவுட் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான பக்க விளைவு. ஸோ போதையில் போய் ஆக்சிடென்ட் பண்ணுறது, இல்லை போதையில் வந்து தெரியாமல் பாய்சன் எடுத்து சாப்பிட்றது, நிறைய பேஷண்ட்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி வராங்க. போதையில் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பாய்சன் சாப்பிட்டு உயிருக்கே ஆபத்தான நிலமையில வந்துட்டு எங்ககிட்ட வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறுகிய காலத்தில் வரக்கூடிய பக்க விளைவுகள். இதுவே வந்துட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம்னு லாங் டேர்மாக எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் வந்துட்டு பாதிப்படைய ஆரம்பிக்கும். ஸோ கல்லீரல் வீக்கம் வரும், அதனால மஞ்சக்காமாலை வந்துட்டு வரும், கணையம் டேமேஜ் ஆகும், கணையம் அதை தான் நம்ம பான்கிரியாட்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் வயிறு வீக்கம் வரும், மூளை பாதித்து மனநல பிரச்சனைகள் வந்துட்டு வரும், நரம்பு தளர்ச்சி வந்துட்டு வரும், கல்லீரல் புற்றுநோய் வந்துட்டு வரும், சிவியர் அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கேஸ்ட்ரைட்டிஸ்லேருந்து இன்டெஸ்டைன்ஸில் வந்துட்டு ஓட்ட கூட விழுந்துடும், பெர்ஃபரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் லாங் டேர்ம் Alcohol டிபெண்டன்ஸில் வந்துட்டு வரும். இது வந்து ரொம்பவே உயிருக்கே வந்துட்டு ஆபத்தான. மது போதைக்கு அடிமையாகிறது அப்படின்றது ஒரு கொடிய நோய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மது போதைக்கு அடிமையாகிறவங்களை எப்படி வந்து நம்ம மீட்டு கொண்டு வரலாம் அப்படின்னா, கண்டிப்பாக மருத்துவரோட ஆலோசனைப்படி மருந்துகள் எடுத்துக்கும் போதும் லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். ஃபேமிலி சப்போர்ட்டோட நம்மளால் அவங்கள மீட்டு கொண்டு வர முடியும். என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன். டீடாக்சிஃபிகேஷனாக என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த Alcohol நஞ்சை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாத்திரைகள் மூலமாக நம்ம வந்துட்டு வெளியேற்றுறது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆல்கஹாலை வெளியேற்றணும். ஸோ இந்த மாதிரி வெளியேற்றும் போது அது வந்து கண்டிப்பாக ஒரு மருத்துவரோட தொடர் கண்காணிப்பில் நம்ம இந்த முறையை வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்ட்ராவல் சிம்டம்ஸ் வந்துட்டு இந்த சமயத்தில் வந்துட்டு வரும். வலிப்பு வரும், கை கால் நடுக்கம், படபடப்பு, இந்த மாதிரி வித்ட்ராவல் சிம்டம்ஸ்லாம் வரும். ஸோ அந்த வித்ட்ராவல் சிம்டம்ஸ்லாம் வராமல் நம்ம வந்து இந்த ப்ரொசீஜரை வந்துட்டு பண்ணணும். ஸோ அந்த வித்ட்ராவல் சிம்டம்ஸை கம்மி பண்ணுறதுக்கும் மருந்து மாத்திரைகள் வந்துட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரமும் அந்த Alcohol பற்றின சிந்தனை, ஒரு கிரேவிங் வந்துட்டு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கிரேவிங்கை கம்மி பண்ணுறதுக்கும் மருந்து மாத்திரைகள் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு அந்த சிந்தனைகள் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கம்மியாகுது. தென் நம்பர் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி Addiction சென்டர்ஸ், அதாவது போதை மறுவாழ்வு மையம். இந்த டி Addiction சென்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்துட்டு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக அவங்க குடியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்க வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கே வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை இந்த போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான ஆல்கஹாலோட சோர்ஸை வந்து நம்ம கட் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு உள்ளே வந்து Alcohol கிடைக்க போகிறதில்ல. மருந்து மாத்திரைகளை வந்துட்டு அவங்க எப்படியும் கன்வின்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த 6 மாதத்துக்கு வெளியில் வரும்போது அவங்க வந்துட்டு ஒரு புது ஆளாக வந்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிகிச்சை மையங்கள் வந்துட்டு கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. அதை இப்போ நம்ம பார்த்த சிகிச்சை முறைகளோட இன்னும் சில குரூப் தெரப்பிஸ் இருக்குது, நிறைய சப்போர்ட்டிவ் தெரப்பிஸ் இருக்குது, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பிஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா அவங்களுக்கு கவுன்சிலிங் செஷன்ஸும் கூடவே கொடுத்து அவங்கள வந்துட்டு ஒரு முழு மனுஷனாக நம்ம வந்து மாற்ற முடியும். வந்துட்டு இந்த போதைக்கு அடிமையாகிறதுலேருந்து கண்டிப்பாக அவங்கள மீட்டு நம்மளால் வெளியில் கொண்டு வர முடியும். நம்ம எல்லாருமே சேர்ந்து போதைப்பொருள் இல்லாத உலகத்தை உருவாக்கலாம். நன்றி.